அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி அண்டு மதிப்பீட்டுத் தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? திருமூலர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, திருமூலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நூல்கள் நூலாசிரியர்களை பொறுத்துக. காற்றிலே மிதந்த கவிதை, ஏட்டில் எழுதாத கவிதை, பவளக்கொடி மாலை, நாடோடி இலக்கியம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 4 1 2 3. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் Vanamamalai. Option A Vanamamalai. Option A தான் கரெக்டு. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் இயற்றியவர் பாரதியார். ஆப்ஷன் ஏ பாரதியார். புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் பாரதியார். பாண்டிய நாடு டேஸ் வளமிக்கது. முத்து. ஆப்ஷன் பி முத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம். ஆப்ஷன் 1 சரி. ஆப்ஷன் ஏ தான் சரி. என்ன காண்டம் பார்த்தீங்கன்னா ஆராயண காண்டம். சரியான இணையை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை. நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவை குலோத்துங்க சோழன். குலோத்துங்க சோழன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் எவை? கம்பராமாயணம், திருக்குறளும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், கம்பராமாயணம், திருக்குறளும். Option A. Next question, கூற்று 1, கம்பராமாயணத்தில் அயோத்தி காண்டம் இரண்டாம் காண்டமாகும். கூற்று 2, அயோத்தி காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன. ஆப்ஷன் பி, கூற்று 1ம் கூற்று 2ம் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், புறந்தூய்மை நீரான் அமையும் அகத்தூய்மை டேஸ் காணப்படும். வாய்மையால். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வாய்மையால். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல். Option B Thirukkural. Next question, வளப்பரி நிறை கவர்தல் ஆகியன டேஸ் திணைக்குரிய தொழில்கள். ஆப்ஷன் பி பாலை.
கீழ்காண்பனவற்றில் சு. சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க. ஆப்ஷன் சி வாடாமல்லி, பாலப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உதித்து என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் தருக. உதித்து அப்படின்னா மறைத்து, மறைந்த. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மறைந்த. சார்பெழுத்து வகைக்கு டேஸ் பொருந்தாதது. உயிரெழுத்து. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, உயிரெழுத்து. பின்வருவற்றில் தாராபாரதி எழுதாத நூல் இருண்ட வீடு. ஆப்ஷன் ஏ இருண்ட வீடு. மரபு பிழையை நீக்கி சொல்லை காண்க. கருங்குயில் கூவும். ஆப்ஷன் சி கருங்குயில் கூவும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்க. அலை அலை அலை. ஆப்ஷன் ஏ சி கடல் அலை, புற்று, கூப்பிடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கூப்பிடு. ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள். மதுகு நீர் தாங்கும் பலகை. தாங்கும் பலகை. மதுக நீர் தாங்கும் பலகை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கோ என்னும் ஓரெழுத்தொரு மொழியின் பொருள். மதில். ஆப்ஷன் பி மதில், அதான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். சீருடை, சலுப்பு, சிலந்தி. ஆப்ஷன் பி 2 3 1. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான அகர வரிசையை தேர்க. கீற்று, கேணி, காக்கை, கூந்தல். ஆப்ஷன் ஏ காக்கை, கீற்று, கூந்தல், கேணி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், முறையான தொடரை அமைப்பினை குறிப்பிடுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், விட்டு விட்டு இலக்கண குறிப்பு வரைக. அடுக்கு தொடர். விட்டு விட்டு அப்படின்னா அடுக்கு தொடர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இலக்கண குறிப்பு தவறான பொருந்தாத எழுத்துக்க. தாய் சேய், முறுக்கு மீசை, வந்தார், கருப்பு தின்றான், கரும்பு தின்றான், சாரி கரும்பு தின்றான், வெண்குடை. ஆப்ஷன் ஏ தான் 2 3. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். ஆப்ஷன் டி மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான் கொஸ்டின். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மலை முகம் காண பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் பி வறட்சி, வாட்டம், துன்பம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
பழம் நழுவிப் பாலில் விழுந்தது போல். இவ்வுவமைக்குப் பொருத்தமான பொருளைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் பி நினைத்த ஒன்று பிடித்தல் செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது. நினைத்தது ஒன்று பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது. Option B. எதுகை மோனை இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்து எழுதுதல். பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருமை கட்டளைக் கல். இக்குறளில் அமைந்துள்ள நயத்தை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி எதுகை. எதுகை தான் வரும். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்பு வாய்மற்றாங்கு எடுப்பதும் உம் எல்லாம் மழை. இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை தேர்ந்தெழுதுக. அடியளபடைத் தொடை. அடியளபடைத் தொடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. யாருக்கும் மருந்து உண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர். முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு. உண்பார்க்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. உண்பார்க்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை? கருவேப்பிலை. ஆப்ஷன் பி கருவேப்பிலை. தொன்மை தமிழகத்தில் யாவணர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் கிரேக்கர். ஆப்ஷன் பி கிரேக்கர். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வரிகளை உணர்த்தும் பண்பு உலகப் பொதுமை. ஆப்ஷன் சி உலகப் பொதுமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது. பாளையம். ஆப்ஷன் ஏ பாளையம். நெக்ஸ்ட், பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் எவ்வாறு வழங்கப்பட்டன? பட்டினம். ஆப்ஷன் ஏ பட்டினம். தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார்? Option B Kamarajar. Kamarajar. பெண் உரிமைக்கு ஊர் விளைவிக்கும் பழைய நம்பிக்கையை ஏற்க மறுத்தவர் யார்? Periyar. Option C Periyar. Next question, Veeramamunivar தொகுத்த அகராதி எது? சதுர அகராதி. ஆப்ஷன் ஏ சதுர அகராதி. சரியானதை கண்டறிக. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அனைத்தும் சரி. நெக்ஸ்ட், தமிழ்விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் முதன் முதலில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னா உவேசா. ஆப்ஷன் பி உவேசா. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர்? ஆப்ஷன் பி மு. வரதராசனார். மு. வரதராசனார்.
ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்று: சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் தமிழர் செல்வாக்கு பெற்றிருந்தது. காரணம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலே வழங்கினர். Option A. காரணம் கூற்று இரண்டும் சரி. ஏ தான் கரெக்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூத்துப்பட்டறை என்னும் நாடகக் குழுவை நடத்தி வந்தவர் யார்? நா. முத்துசாமி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு. மேத்தா. மு. மேத்தா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மு. மேத்தா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணைகளை தேர்ந்தெடு. நா. பிச்சைமூர்த்தி, பாரதியார், பெருஞ்சித்திரனார், மீ. ராசேந்திரர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஒன்றும் நாலும். நெக்ஸ்ட்டு, இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். Option C Kannadasan. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. Option A Muthiah. Sahitya Akademi விருது பெற்ற நாடக நூல் எது? பிருஞ்சித்தனார் நாடகம். ஆப்ஷன் பி பிசிராந்தனார் நாடகம். கிறிஸ்தவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது? கிறிஸ்துவர் தேவாரம் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா ரட்சண மனோகரம். ஆப்ஷன் சி ரட்சண மனோகரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் ஆழ்வார்களுக்குள் ஒருவராக போற்றப்படுபவர் யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். ஆப்ஷன் டி தான் correct, Poigai Alvar. Option D. Next question, தமிழகத்தின் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள்? சித்தர்கள். ஆப்ஷன் சி சித்தர்கள். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வரதன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சினமான தீயெறிவை புகைத்தாலை திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய் இப்பாடலை அடியில் வரும் திரிலோக நாயகன்? Option A Dharuman. Option A Dharuman. Next question, Seerapuranam எத்தனை காண்டங்கள் உடையது? எத்தனை காண்டங்கள் உடையது? 3. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 3. திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பரஞ்சோதி முனிவர். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். ஆப்ஷன் டி பெரிய புராணம். மாக்கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. ஆப்ஷன் ஏ உரிச்சொல் தொடர். ஆப்ஷன் ஏ உரிச்சொல் தொடர். குறுந்தொகை நூல் ஒன்று வந்து 401 பாடல்களை உடையது. தொகுத்தவர் பூரிக்கோ என்பவர். ஆப்ஷன் 1 இரண்டும் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை காண்க. நசை பிடி யா பொலிக்கும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ரெண்டு மட்டும். பொலிக்கும் உரிக்கும். 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர். Option C Vallalar. Next question, தேனும் இனிய இனிய தீ தமிழும் பனுவல்கள் 4000 பாடலை பாடி அருளளிப்பவர்கள். 12 ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சிறுபாஞ்ச மூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? ஆப்ஷன் பி ஐந்து வேர்கள், ஐந்து வேர்கள். சிறுபாஞ்ச மூலம் பஞ்சமூலம் என்பதை எதை குறிக்கிறது? ஐந்து வேர்கள். ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஊருக்கு உதவுவது. பொருந்திய விடையை தேர்க. அவன், அவள், அவர். நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம், நாங்கள் நாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 4 1 2 3. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாசிலை பிரித்து எழுதுக. பசுமை கூட்டல் பாசிலையை பிரித்து எழுதுக. பசுமை கூட்டல் இலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பசுமை கூட்டல் இலை. அருந்துணை என்பதை பிரித்து எழுதுக. அருமை கூட்டல் துணை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பழையன கழிதலும் டேஸ் புகுதலும், புதியன புகுதலும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, புதியன. நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்து கூற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்க. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. பொறுத்துக. Storm, tornado, tempest, whirlwind. Option D தான் கரெக்டு. சாரி, ஆப்ஷன் பி 2 4 1 3. பொருந்தாத இணையை கண்டறிக. Millets, herbs, antibiotic, Jenny. Option D தான் கரெக்டு, ஜெனி பக்க விளைவு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நிறுத்தல் அப்படின்னா ஆப்ஷன் ஏ நிறுத்து.
நிறுத்து. மயங்கிய சரியான வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. மயங்கு. ஆப்ஷன் சி மயங்கு. மயங்கிய அப்படின்னா மயங்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூழல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெழப் பெயரை தேர்ந்தெடுக. சூழல் அப்படின்னா சூழ்வார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சூழ்வார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நடை என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை அறிக. நடை அப்படின்னா நடத்தல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நடத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வரிசையில் முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. நாயர் உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கொடுக்கப்பட்ட சொற்களின் தொழில் பெயரை எழுதுக. ஆப்ஷன் சி படித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மார்கழி பெயர்ச்சொல்லை வகையினை கண்டறிக. ஆப்ஷன் பி காலப்பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொடர்களின் பொருத்தமானவற்றை எழுதுக. உணர்ச்சி தொடர், வினா தொடர், கட்டளை தொடர், பிறவினை தொடர். ஆப்ஷன் சி 2 3. நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என அறிக. பந்து உருண்டது என்பதை எவ்வகை வாக்கியம் என அறிக. ஆப்ஷன் ஏ தன்வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிற வினை சொற்களை கண்டறிக. உருட்டினான், பயின்றான், பயிற்றுவித்தான், ஆடினான். ஆப்ஷன் ஏ 1 3 கரெக்டு. நெக்ஸ்ட், இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, குத்து கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் எழுதுக. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா அப்படிங்கிறது கவலை இல்லாமல் இருத்தல். ஆப்ஷன் பி கவலை இல்லாமல் இருத்தல். பழமொழி நிறைவு செய்க. குடல் குழலுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கும் அளவுதாம். அளவுதாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கொண்டை பூவுக்கு அளவுதாம். நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடு. முனைவர் ரா அரங்கநாதன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, முனைவர் ரா அரங்கநாதன். தாய்நாடு என்னும் பெயரை தாய்மொழியாக கொண்டே பிறந்தது என்ற சிந்தனைக்கு கருத்தை கூறியவர் Thiruvika. Option C Thiruvika. Next question, Thillaiyadi Valliammai மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது அப்படின்னா தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். ஆப்ஷன் சி தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். Option A.
வறிது நிலைஇய காயம் என வானத்தில் காற்றில்லாப் பகுதியைக் கூறும் நூல் புறநானூறு. புறநானூறு. இந்த நூலை இயற்றியவர் புறநானூறு. உறுமிடத்தவ உவர் நிலம் என நிலத்தின் தன்மை கூறும் நூல் புறநானூறு. Option B Purananuru. திரைக்கடலோடியம் திரவியம் தேடு என்றவர் யார்? ஔவையார். Option C Avvaiyar. திரைக்கடலோடியம் திரவியம் தேடு ஔவையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை எது? ஒப்பாரி. ஆப்ஷன் சி ஒப்பாரி. பொருத்துக. சிவப்பு ரிக்ஷா சக்கரவாகம் ஜனனி திரிபுரம். ஆப்ஷன் சி 4 2 3 1. நெக்ஸ்ட், சரியான தொடர்களை தேர்ந்தெடு. 1 மற்றும் 2 சரி. ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 சரி. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு மு. வே. கடிதம் எழுதினார்? தம்பிக்கு. ஆப்ஷன் ஏ தம்பிக்கு. Thank you.